படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய பாடப்பகுதியில் புறப்பொருள் வெண்பா மாலை வினா விடையை பற்றி பார்ப்போம். புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் கண்டிப்பாக இதில் வந்து கொஷின் ஏதாவது உங்களுக்கு கண்டிப்பாக வரும், உபயோகமானதாக இருக்கும் என்ற கருத்தில் கொண்டு வீடியோ போடப்படுகின்றது. பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். புறப்பொருள் வெண்பா மாலை வினாவிடை. புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் ஐயனார் இதனார். ஐயனார் இதனார் எக்குடியில் வழியினர்? சேர மரபினை சார்ந்தவர். எத்தனை படலங்களை கொண்டது என்றால் பன்னிரு படலங்களை கொண்டது. இதன் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு. படலங்கள் எண்ணிக்கை எழுதுக என்று கேட்டால் வெற்றித்திணை, கரந்தை திணை, உழிங்கை திணை, நொச்சி, காஞ்சி, தும்பை, வாகை, பாடான், வஞ்சி, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. மொத்தமாக நூற்பாக்கள் எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு புறப்பொருள் வெண்பா மாலையில் அப்படின்னாக்கா பத்தொன்பது நூற்பாக்கள் சொல்லப்பட்டிருக்கு. வெண்பாக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது புறப்பொருள் வெண்பா மாலையில் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு குழுவுக்கும் வெண்பாக்கள் கொடுக்கப்படும். அதில் முந்நூற்றி அறுபத்தி ஒரு வெண்பாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கொழுக்களின் எண்ணிக்கை முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. கொழுனா என்ன அப்படின்னா வெண்பாவின் கருத்துக்களை கொண்டுள்ள நூற்பா. இது துறையின் இலக்கணத்தை வரையறுக்கும். இப்போ வெச்சித்திணை கொடுத்துருக்காங்க, கரந்தை திணை கொடுத்துருக்காங்கன்னா அதனுடைய துறையுடைய வரையறை என்ன அப்படின்னா அது கொழு வைத்து தான் சொல்லப்படுகின்றது. அதுக்கு பேர் கொழு. புறப்பொருளுக்கு இலக்கணம் உரைக்கும் நூல் எதுவென்றால் புறப்பொருள் வெண்பா மாலை. புறம் தொடர்புடைய பாடல்களை வெண்பா அமைத்து மாலை போல் தொடுக்கப்பட்டு பாடப்படுவதால் இது புறப்பொருள் வெண்பா மாலை என்று அழைக்கப்படுகின்றது. புறப்பொருள் வெண்பா மாலைக்கு மூல நூல் எது என்று கேட்டால் பன்னிரு படலம். கடவுள் வாழ்த்தில் வரும் முக்கடவுளர் யார் யார் என்றால் சிவன், ஆனைமுகன், கலைமகள். வெச்சி படலம். பொதுவியல் திணை என்றால் என்ன? பொதுவாக அமைத்த துறைகளை விளக்குவது பொதுவாக அமைந்த துறைகளை விளக்குவது பொதுவியல் திணை. வெச்சி திணை என்றால் என்ன? ஆணிரைகளை பிறர் அறியாதவாறு கவர்ந்து வருது. யாருடைய ஆணிரைகளை என்றால் கரந்தை திணையாருடைய ஆணிரைகளை வெச்சி திணையார் அவர்கள் அறியாத வண்ணம் கவர்ந்து வரக்கூடியது வெச்சி திணையை குறிப்பதாகும். வெச்சி திணையின் துறைகள் பத்தொன்பது. மண்ணொரு தொழில் என்றால் என்ன? அரசனின் ஆணையை ஏற்று அதற்கேற்றவாறு பகைவரின் ஆணிரைகளை கவர்வது மண்ணொரு தொழிலாகும். அதாவது மன்னன் மன்னனுடைய தொழில் என்ன அப்படின்னாக்கா தன்னுடைய வீரர்களுக்கு கட்டளை இடுவது, பகைவருடைய ஆணைகளை கவர்ந்து வாருங்கள் என்று கட்டளை தருவது மண்ணொரு தொழில். தன்னொரு தொழில் என்றால் அரசன் ஆணையிடாமலேயே வீரர்கள் சென்று பகைவர்களுடைய ஆணைகளை கவர்வது, அரசனின் ஆணையின்றி பகைவரின் ஆணைகளை கவர்வது தன்னொரு தொழில். வெற்றி அரவம். அரவம் என்றால் ஆரவாரம். பகைவர்களின் ஆணிரைகளை கவரச் செல்லும் வெற்றி வீரர்கள் பல்வகையான இசைக்கருவிகள் முழங்க ஆரவாரித்து செல்வது வெற்றி அரவம்.
விருட்சி கேட்டல். விருட்சி என்றாலே நற்சொல் கேட்டல். போர் தொடுப்பதற்கு முன்பாக நாம் செல்லலாமா வேண்டாமா என்பதற்காக கேட்கப்படுகின்ற சொல் தான் விருட்சி கேட்டல். தாம் மேற்கொள்ளும் செயலின் நிலையை அறியும் பொருட்டு நற்சொல்லை ஆராய்வது விருட்சி கேட்டல். செலவு என்றால் என்ன? வெற்றி வீரர்கள் பசுக்களை கவர நினைத்து பகைவர் நிலத்திற்கு புறப்பட்டு செல்வது. பகைவர்கள் போ அந்த வழிகள் பாதைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக செலவுனா வழி அப்படின்னு அர்த்தம். வேய்னா வேவு பார்க்கறது. பகருடைய வீரர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட சூழ்நிலைகள் எப்படி இருக்குங்கிறதுக்காக ஆராய்ச்சி பண்ணுறதை வேவு பார்க்கறது. தம் பகைவர் அறியாதவாறு அங்குள்ள பசுக்களை பற்றி செய்திகளை ஒற்றர்கள் வழியாக அறிந்து வந்து உரைப்பது வேய். புறத்திரை. புறத்திரை என்றால் என்ன? புறத்து இருப்பது. பகைவரின் அரணை சுற்றி வளைத்து புறத்தில் தங்குவது. ஊர்கொலை என்றால் அங்கே இருக்கக்கூடிய பகைவர்களை அழிப்பது. வெற்றி வீரர்கள் பகைவரின் மதிலை எரித்து அவ்வூரில் இருப்போரை கொல்வது ஊர்கொலை. ஆ கோள். ஆ என்றால் பசு, அவற்றின் கன்றுகளோடு சேர்த்து நாம் கொண்டு வருவது, வெற்றி திணையார் கொண்டு வருவது. பகைவரின் பசுக்களை கன்றுடன் கவர்வது ஆக்கோல் ஆகும். இந்த டிஆர்பி படிக்கக்கூடிய வருங்கால எதிர்கால ஆசிரியர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பூசல் மாற்று. பூசல் மாற்று அப்படின்னா எதிர்த்து போர் புரிய வரும் பகைவரை முற்றிலும் கொன்று இனி போரே இல்லை எனும்படியாக செய்வது. சுரத்து உய்த்தல். சுரத்து உய்த்தல் அப்படின்னாக்க கவரப்பட்ட பசுக்களுக்கு துன்பம் ஏற்படாமல் காட்டில் ஓட்டி செல்வது. தலை தோற்றம். தலை தோற்றம்னா பசுக்களை கவர்ந்து வந்த வெற்றி வீரர் பின்னர் தலைவன் முன்னே வந்து ஊரில் உள்ளோருக்கு மகிழ்ச்சியை தருவது. அந்த பசுக்களை கவர்ந்துட்டு வராங்க. யாருடைய பசுக்கள் என்றால் கரந்தை திணையாருடைய பசுக்களை வெற்றி வீரர்கள் க வராங்க. அந்த தலைவன் வந்து முன்னே வந்து அந்த அந்த படைத்த க கொண்டு வரான் இல்லையா, அந்த தலைவன் வந்து தன் தோற்றத்தை வெளிப்படுத்துவது. தந்து நிறை. நிறைவாக நிறைவாக வெற்றி வீரர்கள் தாம் கமர்ந்து கவர்ந்து வந்த பசுக்களை ஊரில் நிறுத்தி அதை நிறைனா வரிசைப்படுத்துறது, அந்த என்ன கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத. பாதீடு என்றால் என்ன? பசுக்களை வீரர்களின் தகுதிக்கேற்ப பங்கிடுவது பாதீடு. பங்கீடு பாதீடு. உண்டு ஆட்டு. வெற்றி வீரர்கள் கல்லை உண்டு தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது உண்டாட்டு. உண்டாட்டுனாக்கா உண்டு ஆட்டு, அதாவது கல்லை உண்டு ஆரவாரம் ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியால் கொண்டாடுவது. கொடை என்றால் என்ன? வெற்றி வீரர்கள், இது எல்லாமே வெற்றி திணையுடைய துறைகள். கொடை என்றால் என்ன? வெற்றி வீரர்கள் தங்கள் தகுதிக்கேற்ப பகிர்ந்து கொண்ட பசுக்களை பிறருக்கு கொடுப்பது கொடை திணையாகும். புலன் அரி சிறப்பு, இதை கொஷின் கேட்கலாம். வெற்றியில் ஒற்றர்களுக்கு சிறப்புற கொடுப்பது இந்த புலன் புலன் அறினாக்கா அந்த கரந்தை திணையாருடைய பகைவருடைய சூழ்நிலைகளை அறிஞ்சிட்டு வந்தாங்க இல்லையா ஒற்றர்கள், அவர்களுக்காக சிறப்பித்து செய்யக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா புலனறி சிறப்பு. சரியான விடையில கேட்கலாம். வெச்சியில் ஒற்றர்களுக்கு சிறப்புற கொடுப்பது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா புலனறி சிறப்பு. நிமித்தம் கூறியவர்களுக்காக பசுக்களை தருவது பிள்ளை வழக்கு. பிள்ளை வழக்கு என்றால் என்னன்னா, நிமித்தம் கூறினாங்க இல்லையா, விருச்சி கேட்டல், போகலாம் நல்ல நேரம் தான் வெற்றியே கிடைக்குன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு பசுக்களை தருவது பிள்ளை வழக்கு. துடிநிலை, துடினாலே உங்களுக்கு இசை கருவிகள். மரபு மாறாமல் துடி கொட்டுபவனின் குடி பெருமையை விளக்குவது துடிநிலை. கொற்றவை நிலை, கொற்றவை நிலைனா தெய்வத்தை வணங்குவாங்க இல்லையா, போர் செய்வதற்கு தெய்வத்தை வணங்கி விட்டு தான் செல்வார்கள். அந்த வெற்றியின் அடிப்படை காரணமாக கொற்றவையை புகழ்ந்து கூறுவது கொற்றவை நிலை. வெறியாட்டு என்றால் என்னன்னா மகளிர் வேலனோடு வள்ளி கூத்தாடுவது வெறியாட்டு. இது எல்லாமே வெச்சி திணையுடைய துறைகளின் விளக்கமாகும். அடுத்ததாக கரந்தை திணை. கரந்தை திணை என்றால் என்ன? கவரப்பட்ட ஆணிர்களை மீட்டல். யார் கவர்ந்து சென்றது? வெச்சி திணையார் கவர்ந்து சென்றுட்டாங்க. அதை மீட்டு கொண்டு வர்றது தான் கரந்தை திணை. கரந்தை அரவம் என்ன? இதுவும் ஆறாவரம். பசுக்களை கவர்ந்து சென்ற பிறர் வாயிலாக வீரர்களை கேட்டு எந்த வழியா போனாங்க அப்படிங்கிறத கேட்டு செய்து வந்த தொழிலை விட்டுவிட்டு ஓசை ஒழ ஓசை எழ கூடி நின்றனர். அதாவது வெச்சி திணையார் வந்து இவங்களுடைய ஆணையர்களை கவர்ந்து போயிட்டாங்க இல்லையா, அது எந்த வழியா போனாங்க அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுடைய அந்த கொண்டு சென்ற அந்த ஆணையர்களை கொண்டு வருவதற்காக அந்த ஓ சத்தம் போட்டுக்கிட்டே போவாங்களாம். அதரிடை செலவு. அதரிடை செலவுனா பசுக்களை கவர்ந்து சென்ற வெற்றி வீரர்களை பின்பற்றி கரந்தை வீரர் செல்வது. வெச்சி திணையாரோட செலவு என்ன அப்படின்னா அந்த வழியாக கடந்து போறது வெச்சி திணையோட செலவு. அதரிடை, யாருடைய அதரிடை அப்படின்னா வெச்சி திணையர் போனாங்க இல்லையா, அதனுடைய வழிகளை பின்பற்றி செல்வது கரந்தை வீரர் செல்வது. போர் மலைதல், இது எல்லாமே கரந்தை திணைக்குரிய துறைகள். வெற்றி வீரர்களோடு கரந்தை வீரர்கள் போர் புரிவது போர் மலைதல். புண்ணோடு வருதல், கரந்தை வீரர்கள் விழுப்புண்களை தாங்கி வருவது புண்ணோடு வருதல். இப்போ இப்போ கூட கேட்கலாம், இப்போ எந்த திணைக்குரியது புண்ணோடு வருதல் எந்த திணைக்குரியதுன்னா கரந்தை திணைக்குரியது. போர்க்களத்து ஒளிதல், ஊர்கொலை எந்த திணைக்குரியதுன்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. பூசல் மாற்று, ஊர்கொலை எந்த திணைக்குரியது? வெற்றி வீரர்களுடன் போரிடச் சென்ற கரந்தை வீரர்கள் போரில் இறந்து படுவது போர்க்களத்து ஒளிதல். அந்த அந்த கொஷின்லேயே இருக்குது உங்களுக்கு ஆன்சர். ஆளறி பிள்ளை, பிள்ளை வழக்குனா என்ன சொன்னேன் அப்படிங்கிறத வெச்சி திணையில் வரக்கூடிய பிள்ளை திணை எதை குறிக்கிறது என்று கமெண்ட்ல சொல்லுங்க. ஆளறி பிள்ளை என்றால் என்ன? கரந்தை வீரன் தான் ஒருவனாக நின்று வெட்டு வீரர்களை வெட்டி வீழ்த்திய நிலையினை உரைப்பது ஆளரி பிள்ளை, ஆள் எரி பிள்ளை. தனி ஒருவனாக இருந்து வெற்றி வீரர்களை வெட்டி வீழ்த்துவது கரந்தை வீரன். யாருன்னா ஆளரி பிள்ளை. பிள்ளை தெளிவு, விழுப்புண்பட்ட கரந்தை வீரர்கள் புண்ணை கண்டு மகிழ்ந்து கூத்தாடுவது. பிள்ளை ஆட்டு, குடலை வேலுக்கு மாலையாக சூட்டி பகைவர் அஞ்ச வெகுண்டு ஆடியது பிள்ளை ஆட்டு. அதாவது ஆட்டுவாங்களாம். எதனை ஆட்டுவாங்கன்னா பகைவர்களுடைய குடலை மாலையாக சூட்டி ஆட்டுவாங்களாம். கையறு நிலை, தலைவனின் இறப்பை அறிந்து செய்வது அறியாது பாணன் திகைத்து நிற்பது கையறு நிலை. கையறு நிலை என்னன்னா நம்முடைய நம் நேசிக்கக்கூடியவர்கள் இறந்துறது தனி ஆளாக நிற்கிறது தான் கையறு நிலை. நிர்கதியாக நிற்கிறது தான் கையறு நிலை. தலைவன் இறந்து போயிடறான். எதுனா கரந்தை திணையருடைய தலைவன் இறந்து போகிறான். அந்த சூ என்ன செய்யறதுன்னு தெரியாம பாணன் திகைத்து நிற்பது கையறு நிலை. ஏன்னா பாணனும் கூட செல்லுவாங்க. நெடுமொழி கூறல், அப்படி தலைவன் இறந்துட்டான் அப்படின்னா தான் ஒருத்தனே நான் நான் செய்வேன், இந்த படைகளை அழிச்சிருவேன்னு சொல்றதுதான் நெடுமொழி கூறல். ஒரு வீரன் தன் பெருமையை தானே எடுத்து கூறுவது நெடுமொழி கூறல். பிள்ளை பெயர்ச்சி என்றால் என்ன? தீ நிமித்தத்தை பொருட்படுத்தாமல் பசு மீட்கச் சென்றவனின் ஆற்றலை அரசன் சிறப்பிப்பது பிள்ளை பெயர்ச்சி. அதாவது தீ நிமித்தம் அப்படின்னாக்க நெருப்பு கிடையாது, தீய நிமித்தம். அந்த விருட்சி கேட்டால்னா நற்சொல் கேட்டல் இருக்கு இல்லைங்களா? அப்போ போகிற வழியில கெட்ட சகுனமாக இருந்தாலும் அதை பொருட்படுத்தாம போருக்கு போய் சென்று அதை வெற்றியாக திரும்பி வருவது தான் கரந்தை திணையில் வரக்கூடிய பிள்ளை பெயர்ச்சி. வேத்தியல் மலிபு என்றால் என்ன? வீரன் அரசனை போற்றி கொண்டாடுவது வேத்தியல் மலிபு. குடிநிலை என்றால் என்ன? கரந்தை வீரருடைய குடிப்பெருமையை கூறுவது குடிநிலை. வஞ்சி படலம், வஞ்சி படத்துல படலத்துல வஞ்சி திணைனா என்ன, வஞ்சி திணைக்குரிய துறைகள்னா என்னங்கிறத பார்க்கலாம். வஞ்சி திணை என்றால் என்ன? மண்ணாசை காரணமாக ஆணிர்களை கவர்ந்து வருவது வெச்சி திணை, ஆணிர்களை மீட்டல் கரந்தை திணை. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டில் போர் தொடுப்பது வஞ்சி திணை. வஞ்சித்திணையுடைய துறைகள் இருபத்தி ஒன்று. வஞ்சி அரவம் என்றால் என்ன? வஞ்சி பூவினை சூடி அணிவகுத்து வீரர்கள் ஆறாவர ஒளியே வஞ்சித்திணை அரவமாகும். குடைநிலை என்றால் என்ன? நல்ல தாளில் சாரி நல்ல நாளில் தன் வெண்கொற்ற குடையை வஞ்சி அரசன் எடுத்து செல்ல செய்வது குடைநிலை எனப்படும். குடைநிலைனாலே வெண்கொற்ற குடைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நல்ல நாள்ல தன்னுடைய வெண்கொற்ற குடையை வஞ்சி அரசன் எடுத்து செல்லக்கூடியது தான் குடைநிலை. வாழ்நிலை என்னன்னாக்கா அரசன் வாழ் வைத்திருப்பார் இல்லைங்களா? ஒரு நல்ல நாளில் வஞ்சி அரசன் தன் வெற்றி வாளை புறவீடு விட்டது வாழ்நிலை. கொற்றவை நிலை, எந்த தெய்வமாக இருந்தாலும் கொற்றவை வ- தெய்வத்தை வணங்குவாங்க இல்லைங்களா? கொற்றவையின் அருளுடைமையை வியந்து பாராட்டுவது கொற்றவை நிலை. போருக்கே போறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா அது வெற்றியின் தெய்வமாக சொல்லக்கூடியது எது அப்படின்னாக்கா கொற்றவை. கொற்ற வஞ்சி, வஞ்சினாலே உங்களுக்கு மண்ணாசை தான் காரணம். அந்த ம மண்ணாசைக்காக போர் தொடுக்கிறதுக்காக போவாங்க இல்லையா? அப்போ என்னென்னலாம் பொருள்கள்லாம் எடுத்துட்டு போவாங்கிறது இது ஒரு இது. வஞ்சி அரசனின் வாழ் வலிமையை சிறப்பித்து உரைப்பது கொற்ற வஞ்சி. கொற்ற வல்லை, இந்த கொற்ற வஞ்சி, கொற்ற நிலை, கொற்ற இது எல்லாமே வந்து எந்த திணையில வருதுன்னு இடம்பெறுதுன்னு கேட்டாங்கன்னா கூட வஞ்சி படலம். பேரான் வஞ்சி, பேர் ஆண் ஆண்மை, பகை வென்ற வீரனை அரசன் பாராட்டி பரிசளித்தல். பெரு பேராண்மைனா பெருமை கூட்டல் ஆண்மை. அப்ப அந்த தனி ஒருவனாகவே இருந்து வஞ்சி திணையுடைய ஆப்போசிட் என்ன அப்படின்னாக்கா காஞ்சி திணை வென்றதுனால பாராட்டி சொல்றான். மாராய வஞ்சி, அரசனால் சிறப்பிக்கப்பட்ட வீரனின் மாண்பினை உரைப்பது, வீரனுடைய சிறப்புகளை உரைப்பது. நெடுமொழி வஞ்சி, இது எல்லா துறைகளிலுமே வஞ்சி வஞ்சி அப்படின்னு இடம்பெறும். நெடுமொழி வஞ்சி, வஞ்சி வீரன் பகைவர்களின் முன் தன் ஆண்மையை தானே புகழ்ந்து கூறுவது வஞ்சித்திணை. முதுமொழி வஞ்சி என்றால் என்ன? வீரன் ஒருவன் தான் பிறந்த குடியின் முதல் முதல்வனை புகழ்ந்து உரைப்பது முதுமொழி வஞ்சி. உழப்புல வஞ்சி, பகைவர் நாட்டினை வஞ்சி அரசன் தீயிட்டு கொளுத்துவது உழப்புல வஞ்சி. மழப்புல வஞ்சி, வஞ்சி அரசன் பகைவர் நாட்டு பொருள்களை கொள்ளையடித்தல் மழப்புல வஞ்சி. கொடை வஞ்சி, தன் வெற்றியை பாடிய புலவருக்கு வஞ்சி அரசன் பரிசினை பகிர்ந்து கொடுப்பது கொடை வஞ்சி. குறு வஞ்சினா தன்னை எதிர்த்து போர் செய்ய கருதும் வஞ்சி அரசனுக்கு பகை அரசன் பணிந்து திரை செலுத்துதல். இந்த கொஷின் கேட்கலாம். குறு வஞ்சினா திரை செலுத்துதல். யாருக்கு திரை செலுத்துதல்? காஞ்சி அரசன் வஞ்சி அரசனுக்கு திரை செலுத்துதல். திரைனா வரி. ஒரு தனி நிலை, தனியாக நின்று பகைவரை தடுத்து வஞ்சி வீரன் ஒருவனின் நிலையை உரிப்பது. தளிஞ்சி, தளிஞ்சி என்னன்னா போரில் அஞ்சி ஓடுபவர் மீது படை தொடுக்காமல் தன்மையினை உரைப்பது தளிஞ்சி. பாசறை நிலை, பாசறைனாலே அரசன் போர் புரியக்கூடிய தங்கியிருக்கக்கூடிய இடம். அது எப்படி இருக்குன்னா பகையரசன் பணிந்த பின்னர் வஞ்சி அரசன் போர் பாசறையில் தங்கியிருப்பர். பெரு வஞ்சி, வஞ்சி அரசன் தன் பகைவர் நாட்டை மீண்டும் தீயிட்டு ஆஹ் அழிப்பது பெருவஞ்சி. பெருஞ்சோற்று நிலை, பெருஞ்சோற்று நிலை அப்படின்னாக்கா எல்லா பகை வீரர்களுக்கு பகை ம மன்னர்களை வெற்றி பெற்று வீரர்களுக்கு வந்து சாப்பாடு போடுவாங்க இல்லையா, அதுதான் பெருஞ்சோற்று நிலை. தம் வீர பகை அரசனை வென்று அவன் நாட்டை தனக்கு உரிமையாக்கிப்படுத்துவர்களுக்கு என்று எண்ணி அவர்களுக்கு சோற்றிலை திரளாக கொடுப்பது பெருஞ்சோற்று நிலை.
நல்லிசை வஞ்சி, நல் இசை அதிலே இருக்கு பாருங்க. வஞ்சி அரசு நற்றிக்காகவும் அழிந்துபட்ட நாட்டிற்காகவும் பாடுவது நல்லிசை வஞ்சி. இது எல்லாமே வஞ்சி திணைக்குரிய துறையாகும். மீதி இருக்கக்கூடிய திணையாகும் திணையையும் துறைகளையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமுக்கும் நெட் எக்ஸாமுக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.